என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஏன் இவ்வளவு கவலைகள், சோகம், ஏன் வலுவற்று இருக்கின்றா? உன் தந்தை நான் பக்கத்தில் இருந்தும் ஏன் நம்பிக்கையை இழந்து தவிக்கின்றா? நீ என் பிள்ளை, உன்னை விட்டு எங்கே போவேன் நான்? உன்னில் வேரூன்றி இருக்கின்றேன். சமய கால சோதனைகள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்தி எதிர்காலத்தில் நீ நல்லபடியாக வாழ உன்னை பயிற்றுவிக்கின்றேன். நீ என் மீது வைத்துள்ள அன்பு என்பது ஆலமரமாய் உயர்ந்திருக்கின்றது. உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன் மனம் ரணமாக இருப்பதைக் கண்டு என் மனம் வலிக்கின்றது தங்கமே. நிச்சயம் உன்னை எல்லா மாயை வலையில் இருந்தும் வெளியில் எடுப்பேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் குழந்தையே. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றா. யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனது அருள் வேண்டும் அல்லவா? அதனால் உன் யோசனைகளையெல்லாம் விட்டுவிடு. காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு குழந்தையே. சரியான நேரத்தில் உனக்கானதை எப்படி முடித்து தர வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் முடித்துக் கொடுக்கின்றேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவத்தில் நீ உணர்வாய். உன் பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ எதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்கான அனைத்தையுமே நான் மாற்றுவேன். நிம்மதியாக இரு. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன்? இது வெறும் வார்த்தை அல்ல, என் சத்திய வாக்கு. கலங்காதே. யார் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவருடைய பார்வையில் நான் அகண்டமாக இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் அனைத்தும் சூனியமாக தெரியும். அவருடைய வாயில் இருந்து என்னுடைய பெருமைகள் மட்டுமே வெளிவரும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. நம்பிக்கையை, பக்தியை ஒருபோதும் நான் வீணாக்குவதில்லை.
வீட்டில் ஒருவர் என்னை வணங்கினாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் காத்து ரட்சிப்பேன். துன்பம் எனும் காய் கனிந்தால் இன்பம் எனும் கனி கிடைக்கும். இன்பம் எனும் கனியை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் என்பதை மறந்து போகாதே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். எனக்கு அவமானம், அநீதி மட்டுமே நடக்கின்றது. உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே, நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு குழந்தையே, எல்லாம் மாறும். வாழ்க்கை கொடுக்கும் பாடங்களை இலவசமாக நமக்கு சொல்லி வளர்க்கும் ஓர் நல்ல ஆசான் நம் தாய் தந்தை மட்டுமே. கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. கடவுள் தடுப்பதை யாராலுமே கொடுக்க முடியாது. நான் இருக்க பயமேன் தங்கமே. மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. உன்னை கீழே தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்று நிரூபி. வாழ்க்கையின் முற்பகுதி துன்பங்களால் சூழ்ந்திருந்தால் பிற்பகுதி இன்பங்களால் மூடப்பட்டிருக்கும். மனம் தளர்ந்து விடாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால் தான் ஆரம்பமாகின்றது. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். கலங்காதே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உனக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். என் தங்கமே, எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார்.
உனக்கான நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. கலங்கிய விழியோடு காத்து கொண்டிருக்கின்றார். இதோ உனக்கான விடியல் பிறந்து விட்டது குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. முடிந்து போன விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரிடம் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றா? அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றா. உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது என்பதை புரிந்து கொள். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. கலங்காதே. நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நானே நேரில் காண வருவேன். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டோமே என்று வருந்தாதே. இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது அனைத்தும் நடக்கப் போகின்றது. இனி உன் மனம் நோகும்படி ஒன்றும் நடக்காது. கலங்காதே. உன்னை துரத்தி எடுத்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றா. அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளையின் கர்மாக்களை நான் நீக்க வேண்டும். அதன் பின் நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மேன்மைப்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. காலம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சுகம்தான். வெற்றி என்பது நீங்கள் விரும்புவதை பெறுவதாகும். மகிழ்ச்சி என்பது நீங்கள் பெறுவதை விரும்புவதாகும். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர், சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில மனக்கவலைகள் உன் வாழ்க்கையில் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. கலங்காதே தங்கமே, நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது, பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா. வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதோ அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு. உன் வலிகளை போக்க மருந்தாக நான் வருவேன். அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற கால கடிகாரத்தில் நிரந்தரமில்லை. பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வலிகளை கடந்து வருபவர்களே. பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை. ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டு கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். கோபத்தினால் 10 நோய்கள் உண்டாகலாம். ஒரு சிரிப்பினால் 100 நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்திடு. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான். இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம். காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாடமாக சிலர் இருக்கின்றனர், பாலமாக சிலர் இருக்கின்றனர். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. என் வைரமே, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் புரிந்து கொள்வார்.
உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீதான் ஜெயிக்கப் போகின்றா. இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.